இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னா, சென்னை புழல் பக்கத்துல ஒரு எல்லாரும் மக்களும் பாராட்டக்கூடிய ஒரு ஸ்கூலு, அந்த ஸ்கூல் கிட்ட தான் இருக்கு. மேடம், நம்ம ஸ்கூலோட நேம் என்ன?
Dew Drops Pre Primary School sir.
இது நீங்க ஆரம்பிக்கணுன்ற எண்ணம் எப்படி வந்துச்சு?
ஆக்சுவலாக எனக்கு வந்து எஜுகேஷன் ஃபீல்டு ரொம்ப பிடிக்கும். இன் பிகினர்ஸ் ஆல்வேஸ் நான் காலேஜ் படிக்கிறப்பே குட்டீஸை கூப்பிட்டு கிளாஸ் எடுக்கிறது, டியூஷன் எடுக்கிறது, அந்த மைண்டில் இருந்தேன். பட் என்னோட ஹஸ்பண்டும் நானும் வந்து ஒர்க் போக முடியாத, நம்மளுடைய குழந்தைய வந்து எங்கேயாவது டே கேர் விடுறது ஓகே, நம்மளே ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற மைண்டில் ஸ்டார்ட் பண்ணதான் நாங்கள் ஸ்கூலு. என்னுடைய குழந்தையும் நெய்பருடைய குழந்தைய வச்சு தான் நான் ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு டூ சில்ட்ரன்ஸ், டூ கிட்ஸை வச்சு தான் நான் ஸ்டார்ட் பண்ணது. என்னுடைய ஹவுஸ் கீழேயே தான் வச்சு நான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணேன். 2012ல ஸ்டார்ட் பண்ணேன்.
இப்போ இந்த பிள்ளைகளை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமா?
இல்லை சார், ரொம்ப ஈஸி தான். நம்ம குழந்தைன்னு நினைச்சாவே அதை வந்து நம்ம அழகாக ஹேண்டில் பண்ணிடலாம்.
இப்போ நிறைய பேரண்ட்ஸ் சொன்னாங்க, நீங்க வந்து பேரண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு கொஞ்சம் அவங்கள மோட்டிவேட் பண்றீங்கன்னு. எப்படி மேடம்?
ஆமாங்க சார், பேரண்ட்ஸ் தான் வந்து இப்போ ஆக்சுவலாக என்னுடைய குழந்தைய நான் ஒரு ஸ்கூல்ல போறச்ச ஆஸ் ஏ பேரண்ட்டாக நான் நின்று இருக்கேன். அந்த கஷ்டம், ஏன்னா பெரிய பெரிய ஸ்கூல்ஸ்லாம் தான் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னுடைய மைண்ட் திங்கிங் பார்த்தீங்கன்னாவே ஒரு பெரிய அட்மாஸ்பியர், பெரிய ஸ்கூலுன்னு நினச்சா, பட் வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஃப்ரீனஸ் கிடைக்கல, ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் கிடைக்கல. இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க, என்னுடைய ஒவ்வொரு குழந்தையும் நீங்கள் கேட்கறதுக்கு முன்னாடி அவங்க ஆன்சர் பண்ணுறது எல்லாமே சொல்றது என்னுடைய ஃபீலிங்ஸ் மாதிரி தான் மற்ற பேரண்ட்ஸ் இருப்பாங்க. I think I will start that school.
இப்போ இந்த குறுகிய காலத்துல இந்த அளவுக்கு ஒரு நேம் வரும்னு எதிர்பார்த்தீங்களா?
கண்டிப்பா சார். ஏன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா motivations then parents only support for me. என்னுடைய பேரண்ட்ஸ் தான். ஒரு குழந்தை, ரெண்டு குழந்தை இருந்து இன்னைக்கு 60 குழந்தைங்க இருக்காங்கன்னா எனக்கு ரொம்ப அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் கிடையாது, எதுவுமே கிடையாது. என்னுடைய பக்கத்துல இருக்க ஓ டியூ டிராப்ஸ் மேம் வந்து கேரிங் அண்ட் then குழந்தைய தான் குழந்தை மாதிரி பாத்துக்கிறாங்கன்ற ஒரு பேஸ்ல தான் என்கிட்ட கொண்டு வந்து சேர்த்தாங்க.
இப்போ நிறைய பேரண்ட்ஸ் சொன்னாங்க, நீங்க வந்து இந்த ஜங்க் ஃபுட்லாம் அவாய்ட் பண்ணிட்டு ஃப்ரூட்ஸ் வீட்லயே சமைச்சு கொண்டு வந்து பிள்ளைங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்றதுதான் நல்ல விஷயம். அது எப்படி இந்த தாட் வந்து?
ஆமாங்க சார், இப்போ நிறைய டிசீஸ்லாம் வருது. ஜங்க் ஃபுட்ஸ் நிறைய ரோட் சைடு ஷாப்ஸஸ்லாம் அரைவல் ஆயிடுச்சுங்க.
ஆமா ஆமா.
அதனால என்னுடைய ஸ்கூல்ல பார்த்தீங்கன்னா ஜங்க் ஃபுட்ஸ் அண்ட் வந்து bakery items not allowed. Home make only they allowed in school sir.
இப்போ எவ்வளவு சரௌண்டிங்ல இருந்து நமக்கு ஸ்டூடெண்ட் வர்றாங்க?
சார், எங்கள் ஸ்கூல் பார்த்தீங்கன்னா புழல். என்னுடைய கிட்ஸ் பார்த்தீங்கன்னா ரெட்ஹில்ஸ்ல இருந்து தான் வராங்க, பாடிநல்லூர்ல இருந்து தான் வராங்க. பேரண்ட் தான், ஆட்டோ கூட கிடையாது. என்னுடைய சரௌண்டிங் வரையும் தான் ஆட்டோஸ் இருக்கு ஸ்கூலுக்கு. பேரண்ட்டே வில்லிங்காக பார்த்து கேரிங் அண்ட் then studies நல்லா இருக்கிறதுக்காக கொண்டு வராங்க.
இப்போ அடுத்தடுத்து நிறைய ஃபெஸ்டிவல்லாம் வருது. இந்த ஆயுதா பூஜைக்கு ஏதாவது அட்மிஷன்ஸ் உண்டா?
ஆமாங்க சார், கண்டிப்பாக. இப்போ வந்து அட்மிஷன்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. இப்பயே வந்து ஃபார்ம்ஸ் வாங்கிட்டு போகிறாங்க ஸ்கூல்ல இருந்து.
நமக்கு என்ன கிளாஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது? என்ன ஏஜ் குரூப்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது?
2.5 இயர்ஸ்லேருந்து சேர்க்கலாம் சார்.
2.5 இயர்ஸ்லேருந்து சேர்க்கலாம். டியூஷன்ஸ் வந்து 12th வரையும் எடுக்கும்.
Super super. அதாவது ஆஃப்டர் ஸ்கூலுக்கு அப்புறமா நிறைய ஆக்டிவிட்டிஸ் பண்றீங்க.
Yes sir, after school activities Bharatanatyam, silambam, yoga and then tuitions 11th 12த்துக்கான separate staffs வந்து டியூஷன்ஸ் எடுக்கிறாங்க, இண்டிவிஜுவல் சப்ஜெக்ட்ஸ்.
பேரண்ட்ஸுக்கு ஏதாவது அட்வைஸ் பண்ணணும்னா என்ன அட்வைஸ் பண்ணுவீங்க?
பேரண்ட்ஸ்க்கு அட்வைஸ் பண்ணணும்னா மேபி என்னன்னா, நான் வந்து சொல்கிறேன், ஸ்கூல் மட்டுமே கிடையாது, குழந்தைய வந்து அப்பா அம்மா வந்து என்ன பண்ணுறாங்கன்றத வாட்ச் பண்ணணும். எவ்ரிடே ஹோம்ஒர்க் வந்து டீச்சர்ஸ் கிட்ட, டீச்சர்ஸ் இங்கே நாங்கள் பார்க்குறோம். பட் then வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களை வந்து பேரண்ட்டை வந்து ஏர்லி மார்னிங் எழுந்து அவங்கள வந்து ரெகுலர் ப்ராக்டிஸ் கொடுக்கணும். எல்கேஜி தானே படிக்கிறான், அவன் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் போய்க்கலாம், 10த்தாக படிக்கிறான் அந்த பேஸ் பெரியவங்க சொன்னாலும் அவனுக்கு வந்து ரெகுலர் ப்ராக்டிஸ் எவ்ரி மார்னிங் பார்த்தீங்கன்னா ஒரு half an hour or 1 hour every morning every day கொடுக்கணும் பேரண்ட்ஸ்க்கு. அப்புறம் பேரண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா என் பிள்ளை படிக்கிறான், என் பிள்ளை படிக்கல, அந்த கம்பேரிசன்ஸ் இருக்கக்கூடாது. எதுக்காகனா அந்த குழந்தைக்கான இண்டிவிஜுவல், படிக்காத குழந்தை எதுவுமே கிடையாது, எல்லா குழந்தையும் படிக்கும். நம்ம தான் மோட்டிவேட் பண்ணி அந்த குழந்தைய கூட உட்காந்து பேரண்ட்ஸ் வந்து ஸ்பெண்ட் பண்ணணும் அண்ட் then பேசணும்.
Super madam. Madam வந்து ஒரு சர்வீஸ் மைண்டடாகவும் பண்றாங்க. அதனால யாராவது இதை பார்த்துட்டு நீங்க உங்க பிள்ளைங்களை ஜாயின் பண்ணணும்னு நினைச்சா நீங்க ஜாயின் பண்ணலாம்.
நாங்கள் ரொம்ப கஷ்டமான ஃபேமிலி. எங்கள் வீட்டுக்காரர் கார்பரேஷன் ஆஃபீஸில் தான் ஒர்க் பண்ணுறாரு. இங்கே ஃபீஸே கட்ட முடியாத ரொம்ப கஷ்டப்பட்டோம். இந்த ஸ்கூலில் என் பசங்க பரவாயில்ல, நல்லா படிக்கிறாங்க, ப்ரோக்ராம்லாம் நல்லா பண்ணுறாங்க. என் பொண்ணு பரதநாட்டிய கிளாஸ்லாம் ஆடி, இங்கே சிலம்ப கிளாஸ்லாம் ஆடி ரொம்ப அவார்டு வாங்கியிருக்கா. பரவாயில்ல, என் பசங்க இங்கே வந்து ஸ்கூலில் நல்லா படிக்கிறாங்க, டீச்சர்ஸும் நல்லா பார்த்துக்கிறாங்க. எப்படி ஒரு அம்மா அப்பா எப்படி பார்த்துப்போமோ அது மாதிரி டீச்சர்ஸும் பார்த்துக்கிறாங்க.
எங்கள் பேரன் நல்லா படிக்கிறான். பேசாது இருந்தால் கூட நல்லா பேச வைக்கிறாங்க, நல்லா படிக்க வைக்கிறாங்க. நல்ல பேர் இந்த ஸ்கூலில்.
Let your blessing help me to study well and be good person forever to do my duties well with perfection.